இந்த வேலை முடிகிற அளவுக்கு இன்னும் ஒரு 10-20 நாளில் முடிஞ்சிடும். முதலமைச்சர் தேதி வாங்க வேண்டியது எல்லாமே முடிஞ்சிருச்சு. 90% முடிஞ்சிருச்சு.
சார், சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டை வந்து வணிக வளாகமாக மாற்றுற திட்டம் எப்படி?
அப்படிலாம் இல்லைங்க. அங்கு வெளியூரிலிருந்து வருகிற பேருந்துகள், நேஷனல் நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து வந்த பேருந்துகள் அங்கே இருக்குது. அந்த இடத்துலேருந்து புறப்பட்டு மத்திய பேருந்து நிலையம் வந்து, சின்னாப்புள்ள சத்திர பேருந்து நிலையம் வந்து, லால்குடி போகிறது, அரியலூர் போகிறது, கரூர் போகிறது, அது போன்ற பேருந்துகள் இந்த பேருந்து நிலையமும் இயங்கி கொண்டு தான் இருக்கும். எனவே உள்ளூரில் இருக்கிற பேருந்துகள்லாம் இந்த பகுதியில் இயங்கி கொண்டிருக்கும். வெளியூரிலிருந்து நேரடியாக செல்கிற பேருந்துகள் அங்கே செல்லும். அதான் விஷயம். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. எக்ஸலேட்டர் மாற்ற வேலை மட்டும் பாக்கி இருக்குது. ஏசி வேலை கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லா இடத்துலையும் குடி தண்ணீரும் கழிவறை வசதியும் செய்ய சொல்லியிருக்கோம். எல்லா இடத்துலையும் டீ ஷாப்ஸ் உடனடியாக கிடைக்கிறதுக்குள்ள அந்த வழியும் செய்ய சொல்லியிருக்கோம். ஏனாண்டா ஒரு நாளைக்கு எங்களுடைய கணக்கு ஆரம்பத்திலே 2 லட்சம் மக்கள் வந்து செல்கிற இடமாக இருக்கும். எனவே அனைத்து அடிப்படை வசதியும் செய்துவிட்டு திறக்கலாம் என்பதற்காக தான் தலைவர் முதலமைச்சர் போன வாரம் கேட்டார்கள் எப்போது முடியும் என்று. வேக வேகமாக முடித்து கொண்டிருக்கிறோம். வர 18ஆம் தேதி அதுக்காக ஒரு கான்ட்ராக்டர்ஸை கூட்டம் வச்சு எப்போ முடித்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக முடிச்சு விட்டுருவோம்.
இப்போ கள்ளிக்குடி வணிக வளாகம் பற்றி என்ன சார்?
அது இப்போ தான் கேட்டிருக்காங்க, கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. அது வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. அது வந்து மாநகராட்சிக்கு ஒப்படைச்சாங்கன்னா மாநகராட்சியில் சில மாறுதல் பணி செய்ய வேண்டியிருக்கு. ரொம்ப சின்ன சின்ன கடையாக இருக்குது. மாடியிலெல்லாம் கடை எடுத்துகிட்டு போக முடியாது. மாவட்ட ஆட்சியர் ஒரு சிறந்த வல்லுநரை வச்சு கடையை பெருசாக்கி வெகுவாக அங்கே வியாபாரம் செய்கிற அந்த புகையை செய்வார்களானால் அந்த கள்ளிக்குடியும் உடனடியாக மக்கள் பயன்பாடு, பஸ் ஸ்டாண்டு திறந்தோடனே அதுவும் வந்துடும், பயன்பாட்டுக்கு வந்துடும்.
பறவைகள் பூங்கா கட்டணம் குறைக்கப்படுமா?
இல்லை, அது ஒன்றும் தெரியல. கலெக்டர் ஏதோ வச்சுருக்காங்க, நான் ஒன்றும் பார்க்கல, பார்த்துட்டு சொல்கிறேன். நான்
இப்போ பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு என்ன சார் செஞ்சிருக்காங்க? பிஜேபிக்காரங்க நாங்கள் செஞ்சோன்றாங்க, பிஜேபிக்காரங்க நாங்கள் தமிழகத்துக்கு செஞ்சிருக்கோன்றாங்க.
அது சார் இந்த தடவை தமிழ்நாடுன்னு பேரே சொல்லல, அதுதான் முதலமைச்சர் சொன்னார். கடந்த வருடம் சொல்லவில்லை, இந்த வருடம் சொல்லவில்லை. முதலமைச்சர் நேரடியாக கேட்டுக்கொண்டது ஜனங்க ஏதோ ஒரு சில திட்டங்களுக்கு பணம் தந்திருக்காரு. முழுமையாக பட்ஜெட்டிலே தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் தலைவர் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். தமிழ்நாடுங்கிற பேரே வரல. எப்படி
திருச்சிக்கு இந்த மெட்ரோ கேட்டிருக்காங்கல்ல சார், அதை பற்றி நீங்கள் யாரும் வலியுறுத்துறதே இல்லைங்கிற மாதிரி பிஜேபிக்காரங்க.
இல்லை இல்லைங்க, வழி 750 பிஜேபிக்காரங்க ஏன் கொடுக்குறது? அவங்க கொடுத்த செய்கிற மெட்ரோவுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தலைவர் நேராக கேட்டதுக்கு 20,000 கோடி கேட்டால் 6,000 கோடி கொடுக்குறாங்க. நம்ம கோவையும் மதுரையும் முன்னுரிமை எடுத்து திருச்சியும் எடுக்கிறதுக்கு 750 கோடி அதுக்காக ஆய்வு பண்ணுறதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தான் பேப்பர்லேயே போட்டாங்களே.
சார், அண்ணாமலை வந்து துரு பிடித்த இரும்பு கையை வச்சுக்கிட்டு ஷூட்டிங் நடத்துறாரு ஸ்டாலின்னு சொல்லிட்டு இருக்காரு.